ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோலேயே சொல்லியிருந்தேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு கடை புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலும் 20 ரூபா. அந்த கடையில் தான் இன்றைக்கும் பொருள் வாங்கியிருந்தேன். என்னெல்லாம் வாங்கியிருந்தேன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெட் கலர் பாக்ஸ் தான் வாங்கியிருந்தேன். என் வீட்டுக்காருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, சரின்னு சொல்லி அதை வாங்கியாச்சு. ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் கொண்டு போக வேணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த க்ரீன் கலர் மூடி போட்ட பாக்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதை ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்காக இந்த பாக்ஸும் வாங்கியிருந்தேன். அதுக்குள்ளேயே ஸ்பூனும் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் பாப்பா வந்து எனக்கு சாமெண்ட்ரி பாக்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தா, அதுவும் பிங்க் கலர்லேயே தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா, சரின்னு சொல்லி அவளுக்கு அதையும் வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த வெடிப்புக்கெலாம் தேய்ப்பாங்க பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு வேலை செய்யும்னு தெரியல, ஆனால் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கலர் டம்ளர் தான், அது பிளாஸ்டிக்கும் இல்லை கண்ணாடியும் இல்லை, அது ஒரு மாதிரி ஸ்ட்ராங்காக நல்லா இருந்துச்சு, அதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன கரண்டி தான், பார்க்க தான் ரொம்ப சின்னதாக தெரியுது, ஆனால் நேரில் பார்க்கையில அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, நல்லா வெயிட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் பாப்பா ஸ்கூலுக்கு ரெட்டை சடை போட்டு போகிறதுக்காக சடை பேண்ட் வேணும், சேமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சடை பேண்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கத்தி பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ரொம்ப ஷார்ப்பாகவும் இருந்துச்சு, சரின்னு சொல்லி அதையும் ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் என் வீட்டுக்காருக்கு வந்து ஒரு சீப்பு ஒன்று வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறத பாப்பா ஏறி நின்று அதை உடச்சி போடுறா, ஆனால் இது நல்லா பரவாயில்ல, நல்லா வளைஞ்சு நல்லா இருந்துச்சு, அதனால் அதை ஒன்று வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் கறி மீன்லாம் எடுத்தோம் அப்படின்னா வடை சட்டியில் போட்டு தான் கழுவிட்டு இருப்பேன் இத்தனை நாளாக. அதுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இந்த பாக்ஸ் ஒன்று எடுத்திருந்தேன். அந்த டப்பாவை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ் ஒன்று எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து காலையில் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு புதுசாக வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சுருந்தேன் தலைக்கு தேய்க்கிறதுக்காக. அதை நான் எப்படி காய்ச்சினேன்னு பார்க்கலாம். எப்பயாவது குழம்பு தாளிச்சதில் வந்து வேறு ஏதாவது ஸ்வீட் ஏதாவது பண்ண போகிறீங்க, அதில் எண்ணெயாக இருக்குது, காரமாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா சட்டி நல்லா சூடேறினதுக்கப்புறம் பச்சை தண்ணியை ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி அதில் உள்ள காரம் எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்துடும். அதை தூக்கி கீழே ஊற்றிட்டு மறுபடியும் சட்டியை சூடு பண்ணி ஏதாவது இருந்தாலும் பண்ணுங்கள். அந்த மாதிரி தான் அன்றைக்கி நானும் பண்ணியிருந்தேன். நல்லா சட்டி சூடேறினதுக்கப்புறம் செக்கில் வாங்கின தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு அது கூடயே வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம மெத்திலே மருதாணி இருக்கே அதை சேர்க்காம எப்படி அதை ஒரு 1.5 கை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே பிடுங்கி வச்சனால கொஞ்சம் வாடி போயிருந்துச்சு, அதையும் ஒரு கையளவு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 5-6 துண்டு வந்து கத்தாழை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஸ்பூன் தேடுறதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கத்தி இருந்துச்சு, அதை வச்சே கிண்டிட்டேன். கிண்டி நல்லா அந்த எண்ணெயோட சவுண்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டேன். இறக்கி வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அதை அப்படியே விட்டுட்டு மறுநாள் வந்து அந்த புதுசாக வாங்கின எண்ணெய் டப்பாவில் ஊற்றி வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.